வணக்கம், welcome to Easy English channel. நம்ம Easy English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெய்லி அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய சில சென்டென்ஸு பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். எனக்கு பதில் சொல் சொல்லுவோம் இல்லைங்களா? எனக்கு எனக்கு முதல்ல நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு பாருங்கள், எனக்கு பதில் சொல், அதுக்கு என்ன எப்படி சொல்லலாம்? ஆன்சர், ஆன்சர் மீ. எனக்கு பதில் சொல், ஆன்சர் மீ. அவனுக்கு பதில் சொல் எப்படி சொல்லலாம்? நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அவனுக்கு ஆன்சர் ஹிம், ஆன்சர் ஹிம். அவளுக்கு பதில் சொல், ஆன்சர் ஹர். அவ்வளோதாங்க. அவர்களுக்கு பதில் சொல், ஆன்சர் தம். இப்படி தாங்க நம்ம சென்டென்ஸை மேக் பண்ணிக்கணும், ஓகேங்களா? எனக்கு பதில் சொல், ஆன்சர் மீ. அவனுக்கு பதில் சொல், ஆன்சர் ஹிம். குளி, போய் குளி போ அப்படின்னு சொல்லுவாங்களா? குளி, டேக் பாத், டேக் பாத், குளி. விட்டு விடு, விட்டு விடு, லீவ் மீ, லீவ் மீ. என்ன விட்டுடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? லீவ் மீ. அமைதி கொள், அமைதியாக இருப்பா, முதல்ல அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறோங்களா? அமைதி கொள், calm down, calm down, calm down. நான் போகலாமா? இப்படி தான் பேசிகிட்டு இருப்போம். சரி, நான் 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 இப்போ போகலாமா அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? May I go now, may I go now, may I go now, நான் இப்போ போகலாமா அப்படின்னு அர்த்தம், ஓகேங்களா? இப்போ இதே அவன் போகலாமா அப்படின்னு கேட்குறது எப்படி சொல்லலாம்? May he go now, இப்போ அவன் போகலாமா? May she go now, அவ போகலாமா அப்படின்னு அர்த்தம், ஓகேங்களா? இப்படி தான் நம்ம சென்டென்ஸை வந்து நம்ம நிறைய நம்ம தான் உருவாக்கிக்கணும். நான் போகலாமா? May I go now. இந்த இடத்துல ஐக்கு பதிலாக he, she, இட்டு, தே இவங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நான் போகலாமா? May I go now. இப்போது நிறுத்து. இப்போ இப்போ நம்ம ஏதோ ஒரு வந்து வேலை பார்த்துட்டு இருப்போம், நான் அதை நிறுத்தட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. நோ நோ, இப்போ நிறுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் வேலை பார்ப்போம். பார்த்துட்டு ஆ இப்போ இப்போ தான் அதை நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ அதை நிறுத்து அப்படின்னா நிறுத்து, stop that, stop that now. இப்போ அதை நிறுத்து, இப்போ அதை நிறுத்து, ஸ்டாப் that now. போக வேண்டியதில்லை. இப்போ என்ன நீ போகணுமா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை, அதெல்லாம் போக வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? போக வேண்டியதில்லை அப்படின்னா no, no Need to go. போக வேண்டியது இல்லை. கொண்டு வா, கொண்டு வா. பிரிங். பிரிங்னா கொண்டு வா. இதை கொண்டு வா, அதை கொண்டு வான்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? Bring it, bring it. இதை கொண்டு வா. வாயை மூடு, வாயை மூடு, முதல்ல உன் வாயை முதல்ல மூடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ அதுக்கு எப்படி சொல்லலாம்? Shut your mouth, shut your mouth. வாயை மூடு. ஓகேங்களா? எனக்கு பதில் சொல், Answer me. அவனுக்கு பதில் சொல், Answer him. குளி, Take bath. விட்டுடு, Leave me. அமைதி கொள், Calm down. நான் போகலாமா? May I go now? இப்போ அதை நிறுத்து, Stop that now. போக வேண்டியதில்லை, No need to go. கொண்டு வா, Bring it. வாயை மூடு, Shut your mouth. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம ஈஸியாக பேசக்கூடிய குட்டி குட்டி இங்கிலீஷ் சென்டென்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதை தான் இப்போ நம்ம ப படிச்சிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இப்போ படிக்கிறத நம்ம அப்பைக்கப்போ வாழ்க்கையிலோட நம்ம பசங்களோட இல்லை வீட்டில் அப்பைக்கப்போ நம்ம அதை பேசி பழகணும். இப்போ பாருங்கள், உண்மையை பேசு, முதல்ல உண்மையை பேசு அப்படி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? Speak truth, speak truth. உண்மையை பேசு. Speak truth அப்படின்னா உண்மையை பேசு. உடனே செய், உடனே செய். Do it now. உடனே செய்யின்னா என்னங்க அர்த்தம்? டூன்னா செய்யு, எப்போ? இப்போவே. Do it now. இப்போ உடனே செய், Do it now. அது போதும், It's enough, it's enough. அது போதும். சீக்கிரம் பண்ணு, சீக்கிரம் பண்ணு. Do it quickly, do it quickly, do it quickly. சீக்கிரம் பண்ணு. ஓகேங்களா? இதே டூக்கு பதிலாக Make it quickly, சீக்கிரம் பண்ணு அப்படியும் சொல்லலாம். ஓகேங்களா? இதுக்கு பதிலாக do it மேக்லி right, sorry do it quickly right, make it quickly right. சீக்கிரம் பண்ணு, Make it quickly. நான் சீக்கிரம் கிளம்பணுமா, சீக்கிரம் பண்ணு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? Make it quickly. மறுபடியும் படி, மறுபடியும் படி என்ன சொல்லலாம்? Read again, Read again. அகைன்னா மறுபடியும். என்ன மறுபடியும்? படிக்க சொல்கிறோம். ரீட் அகைன். மறுபடியும் எழுது, என்ன சொல்லலாம்? ரீட் ரைட், அவ்வளோதான். மறுபடியும் வரை. ரீட் ட்ரா, அவ்வளோதாங்க. சாரி, ட்ரா அகைன். ஓகேங்களா? ரைட் அகைன் அப்படின்னா மறுபடியும் எழுது. மறுபடியும் வர அப்படின்னா ட்ரா அகைன். இந்த இடத்துல நம்ம மறுபடியும் படி அப்படிங்கிறத ரீட் அகைன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதை மறுபடியும் செய், இதை மறுபடியும் செய். Do it again, do it again. இதை மறுபடியும் செய். Do it again. வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ. Go home, go home. வீட்டுக்கு போ. ஆன்சர் சொல்லு. Say the answer. Answer சொல்லு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? சேனா சொல்லு. என்ன சொல்லணும்? ஆன்சர் சொல்லணும். சே the answer, எனக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதான் சே the answer, பதில் சொல்லு. சுருக்கமாக சொல்லு, சுருக்கமாக சொல்லு. Say say briefly, say briefly, sorry, say briefly, say briefly அப்படின்னா சுருக்கமாக சொல்லு. சே briefly, சே briefly. ஓகேங்களா? இப்போ அடுத்து பாருங்க, இது வேஸ்ட், it's useless. இது வந்து உபயோகம் இல்லாதது, இது வேஸ்ட் இனிமே அப்படின்னு சொல்கிறோங்களா? It's useless, it's useless. அடுத்தது பாருங்க, இதற்கு முன், இதற்கு முன். இதை எப்படி சொல்லலாம்? இதற்கு முன் பிஃபோர் this, before this. அதற்கு முன் பிஃபோர் that, before that. பிறகு ஆஃப்டர் that. பிறகு அப்படின்னா என்னங்க அர்த்தம்? ஆஃப்டர் that, after that. அப்புறம் தென், தென் தென்னுன்னா அப்புறம், பிறகு அப்படின்னா அர்த்தம். ஓகேங்களா? கையை உயர்த்து, கையை உயர்த்து, கையை தூக்கு அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா?
Hands up, கையை உயர்த்து. இப்போ பாருங்க, உண்மையை பேசு, உண்மையை பேசு, உண்மையை சொல்லு, Speak truth. உடனே செய், Do it now. அது போதும், It's enough. சீக்கிரம் பண்ணு, Do it quickly. Make it quickly, ரெண்டும் ஒன்று தான். ஓகேங்களா? மறுபடியும் படி, Read again. மறுபடியும் எழுது அப்படின்னு சொல்கிறீங்களா, Write again. அப்படிலாம் என்ன வேணும்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல வேர்பை போட்டு மறுபடியும் அக அந்த அகைனுங்கிற வார்த்தையை சேர்த்து நம்ம நிறைய வேர்ட்ஸை மேக் பண்ணிக்கலாம். இதை இதை மறுபடியும் செய், இதை மறுபடியும் செய், Do it again. வீட்டுக்கு போ, Go home. Answer சொல்லு, Say the answer. சுருக்கமாக சொல்லு, Say briefly. இது வேஸ்ட், It's useless. இதற்கு முன், பிஃபோர் this. அதற்கு முன், பிஃபோர் that. அதுக்கு முன்னாடி இது நடந்தது அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அதற்கு முன் அப்படின்னா பிஃபோர் that. பிறகு ஆஃப்டர் that. ஆமாம், அப்புறம் என்ன நடந்தது, பிறகு அப்புறம் என்ன அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? பிறகு ஆஃப்டர் that. அப்புறம் தென். கையை உயர்த்து, ஹேண்ட்ஸ் அப். தாமதிக்காதே சொல்லுவோம்ல, தாமதிக்காத சீக்கிரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? தாமதிக்காதே அப்படின்னா don't don't delay, don't delay. இந்த டோன்ட்டுங்கிறதுங்க டூ ப்ளஸ் not, இது ரெண்டும் சேர்ந்து தான் நம்ம டோன்ட்டுன்னு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? தாமதிக்காதே அப்படின்னா don't delay. உன்னோட முறை இது, இது வந்து உன்னோட முறை, இப்போ நீ தான் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? உன்னோட முறை அப்படின்னா your turn, your turn. இது வந்து உன்னோட முறை. நான் your chance, உன்னுடைய சான்ஸு, இது உன்னோட வாய்ப்பு அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அதான் your turn, உன்னோட முறை. படித்து எழுது, படித்து எழுது. அதை எப்படி சொல்லலாம்? படித்து எழுது சொல்லுவோம் இல்லைங்களா? அதை எப்படி சொல்லலாம்? Read and write, read and write, read and write. படித்து எழுது. போய் தூங்கு, போய் தூங்கு அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா? போய் தூங்கு, இதை எப்படி சொல்லலாம்? Very good, go and sleep. போய் தூங்கு என்ன சொல்லலாம்? Go and sleep, go and sleep.
வா தூங்கு, போய் தூங்கு, இல்லைன்னா வா தூங்கு அப்படின்னு சொல்லுவோம்ல. நம்ம பெட்டில் இருப்போம், நம்ம பிள்ளைங்கள வா வந்து படு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? வா வந்து தூங்கு. Come and sleep, come and sleep, come and sleep. வா வந்து தூங்கு. வா சாப்பிடு, வா வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? வா வந்து சாப்பிடு. அப்போ என்ன சொல்லலாம்? Come and eat. வா வந்து சாப்பிடு. Come and eat. இது காரமாக இருக்கு சொல்லுவோம் இல்லைங்களா? இது இது காரமாக இருக்கு, இது காரமாக இருக்கு எப்படி சொல்லலாம்? It's spicy. என்ன சொல்லாங்க? இட் ஈஸுங்கிறதான் இட்ஸ்ன்னு சொல்கிறோம். It's spicy, இது காரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? It's spicy, இது காரமாக இருக்குது. நிரப்பு சொல்லுவோம் இல்லைங்களா? இதை நிரப்பு, சாரி இதை நிரப்பு சொல்கிறோம் இல்லைங்களா? Fill it up. ஃபில்னா நிரப்பு. எதை நிரப்புறது? இதை. Fill it up, இதை நிரப்பு சொல்லுவோம் இல்லைங்களா? Fill it up, இதை நிரப்பு. கிசு கிசுக்காத, என்ன பண்ணாத? கிசு கிசுக்காத அப்படின்னு சொல்கிறோம்ல, முணுகாத அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதுதாங்க கிசு கிசுக்காத அப்படின்னா don't whisper, don't whisper, don't whisper, don't whisper. ஓகேங்களா? இதை வெட்டாத சொல்கிறோம் இல்லைங்களா? இதை வெட்டாத, இதை வெட்டாத. Don't cut it, இதை வெட்டாத. Don't cut it, இதை வெட்டாத சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த மாதிரி டெய்லி அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய குட்டி குட்டி சென்டென்ஸ் நம்ம படிச்சிருக்கிறோம். தாமதிக்காதே, don't delay, உன்னோட முறை, your turn. படித்து எழுது, Read and write. போய் தூங்கு, Go and sleep. வா தூங்கு, வா வந்து தூங்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? Come and sleep. வா வந்து சாப்பிடு, Come and eat. இது காரமாக இருக்கு, It's spicy. It's spicy. நிரப்பு, Fill it up. நிரப்பு. கிசு கிசுக்காத, Don't whisper. முணுகாதன்னு சொல்லுவோம்ல வாய்க்குள்ளேயே, அதுதான் கிசு கிசுக்காத, Don't whisper. இதை இதை வெட்டாத, இதை வெட்டாத, Don't cut it. இதை வெட்டாத. இது போல் டெய்லி அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய குட்டி குட்டி சென்டென்ஸ் தான் நம்ம பார்த்தோம். இதை டெய்லி நீங்கள் ஒரு நோட்டு போட்டு, நம்ம ஏன்னா சொல்லி சொல்லி தானே எழுதுகிறோம், அதே மாதிரியே நீங்களும் சொல்லிக்கிட்டே எழுதிக்கிட்டே பேசிக்கிட்டே வந்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன சென்டென்ஸு உங்களால் கிராமர் படிக்காமலேயே உங்களால் இதை பேச முடியும். ஓகேங்களா? தொடர்ந்து வீடியோ வீடியோ ஃபாலோ பண்ணிங்க. பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.